அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து மகா சிவராத்திரியானது வரவிருக்குது. இந்து சாஸ்திரத்தின்படி நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு ஐந்து வகையான சிவராத்திரிகள் வந்து கொண்டாடப்படுது. இந்த ஐந்து சிவராத்திரிகளில் மற்ற சிவராத்திரி வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளவில்லை அப்படின்றாலும் பரவாயில்ல, இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமாவது நாம் சிவபெருமானை கட்டாயம் வழிபாடு செய்யணும். சிவனுக்கே உரிய இந்த மகா சிவராத்திரி வழிபாடு இந்த மாசி மாதம் எந்த நாளில் வரவிருக்குது, வழிபாட்டுக்குரிய முறைகள் மற்றும் மந்திரம் என்னங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சிவராத்திரி என்றாலே இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாம பூஜையில் கலந்து கொண்டு சிவனுக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவ மந்திரத்தை உச்சரித்து சிவனது பாடல்களை பாடி விரதம் இருந்து நாம் வழிபாட்டை நிறைவு செய்யணும். ஆனால் சிவராத்திரி வழிபாட்டை வந்து எல்லாராலையும் முறையாக கடைபிடிக்க முடியாது. இன்றைய கால சூழ்நிலையில் வந்து வேலைப்பளு காரணமாக இந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்க முடியாமல் சிலர் இருப்பாங்க. விரதம் இருக்க முடியாதவங்களும் வழிபாட்டை கண் விழித்து செய்ய முடியாதவர்களுக்கும் ஒரே ஒரு சின்ன மந்திரம்தான். மாசி மாதம் பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்றுதான் மகா சிவராத்திரியானது வரவிருக்குது. இன்று தொடங்கி மூணு நாட்கள் சிவபெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து தினமும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. சிவபெருமானை சிவராத்திரி அன்று கண் விழித்து வழிபாடு செய்த புண்ணியமும் நான்கு ஜாம பூஜையில் கலந்து கொண்டு சிவனின் அபிஷேகத்தை பார்த்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று அந்த சிவபெருமானின் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். விரதம் இருப்பது அப்படின்னா உங்களுடைய வேலையெல்லாம் தவிர்த்துட்டு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு கோவிலுக்கு சென்று தான் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தினமும் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த சிவபெருமானை நீங்கள் மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அதுக்கு பிறகு உங்களோட அன்றாட வேலையை நீங்கள் துவங்குங்க. சிவபெருமானுக்காக ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிஷம் கூட ஒதுக்காமல் சிவனின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஏதாவது ஒரு முயற்சியை நம்ம மேற்கொண்டால்தான் சிவன் நமக்கான ஒரு நல்ல வழியை காட்டுவார். நம்மளோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம் வாயால் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கணும் அப்படின்னா மிக மிக அற்புதமான பலனை வந்து நம்ம பெறலாம். அந்த சிவனை நாம் சென்றடைவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டித்தரும். சிவராத்திரிக்கு உங்களால் எந்த வழிபாடும் செய்ய முடியலன்னு கவலைப்படாதீங்க. இன்னையிலிருந்து நீங்கள் சிவனை மனதில் நிறுத்தி அடுத்தவர்களை பற்றி சிந்திக்காமல் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குங்க. மனசில் ஒரு எந்த கெட்ட எண்ணமும் நிற்காது. மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் அழிஞ்சு போகும். நாம் சொல்ல வேண்டிய சிவனின் ஒரு வரி மந்திரம்.
இந்த ஒரு வரி மந்திரம் உங்களை நேராக கொண்டு போய் சிவனிடம் சேர்த்துவிடும். இன்றிலிருந்தும் நாளையிலிருந்தும் கூட உங்களால் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியாதாங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இன்று திங்கட்கிழமை சோமவாரம், நாளை பிரதோஷம், இப்படி சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள் வரிசையாக வருகிறது. அதனால அந்த குறிப்பிட்ட நாட்கள்லையாவது நாம் இந்த மந்திரத்தை சொல்லி சிவனின் பாதத்தை சரணடையலாம். சிவராத்திரி அன்றைக்கு வந்து சிவபெருமான் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறார். அதற்கான ஒரு கருவியாக தான் இந்த பதிவும் இந்த மந்திரமும் வந்து இன்று உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. சிவபெருமானின் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து சிவ தரிசனத்தை பெறுங்கள். சிவனின் கருணையால் எல்லாம் நல்லதே நடக்கும். சிவபெருமானின் அருள் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.